வாழ்க வளமுடன். Welcome to TNPSC stars channel. Students, இன்னைக்கு உங்களுக்கான வீடியோ TRUST Exam எழுத போகிற ஸ்டூடெண்ட்டுக்கு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ. லாஸ்ட் அதுக்கு எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம், நான் இன்னும் படிக்கவே இல்லை அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்டும், ஏற்கனவே நான் படிச்சிருக்கேன் ஓரளவு படிச்சிருக்கேன் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா படிச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, OMR sheet நான் நிறைய டைம் சொல்லிட்டேன், ஆனாலும் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கிறீங்க. ஸோ அதனால OMR sheet எப்படி நம்ம ஃபில் பண்ணோம், எந்தெந்த புக்கில் எப்படியெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்கும், லாஸ்ட் மினிட்ல எந்த மாதிரியான ரிவிஷன் நம்ம வச்சுக்கலாம், சரிங்களா? இது அதுக்கப்புறம் எப்படி பிளான் பண்ணி படிச்சோம்னா நம்மளால ஸ்காலர்ஷிப் வாங்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நுணுக்கமா ரொம்ப விவேகமா நம்ம பண்ணணும் அப்படின்னா எல்லாத்துலயுமே நம்மளால சாதிக்க முடியும். சரிங்களா? ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், ஸ்காலர்ஷிப் வாங்குறதுக்கு எப்படி நம்மளால வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்கு. ஸோ அது கட்டாயம் பாருங்க, அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எலாபரேட்டா உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஓகே ரைட். இப்போ வந்து நம்ம OMR ஷீட்ல எந்த விஷயத்தை நம்ம பண்ணக்கூடாது, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். சரியா? ஏற்கனவே கொடுத்துருப்பேன், பட் இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு பாருங்க. இப்போ கொஷினுக்கு நம்ம ஷேட் பண்றது மெத்தட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெத்தட்ல இப்படி ஃபுல்லா இருக்கணும். இந்த மாதிரி ஸ்ட்ரைக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்படி போய் இங்கே ஒரு ஷேட் பண்றது, இந்த மாதிரி ஹாஃபா ஷேட் பண்ணி விட்டுறது, வெளியில போறது, வெளியில இந்த மாதிரி ரொம்ப வெளியில அவுட்டர்ல போறது, ரவுண்டுக்கு அவுட்டர்ல போறது, இந்த மாதிரி கொஷின்லாம் போட்டீங்க அப்படின்னா அந்த கொஷின் வேல்யூ ஆகாது, தப்புன்னு போட்டுருவாங்க. சரிங்களா? அதே மாதிரி எந்த பென் யூஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் பாயிண்ட் பென் யூஸ் பண்ணுங்க. சரிங்களா? லெட்டுன்னு சொல்லுவோம், பால் பாயிண்ட் பென் அதை தான் சொல்லுவோம். ஸோ அந்த பென்னு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஓகேவா? அதுவும் பிளாக் வாங்கிக்கோங்க. பிளாக் கலர் வாங்கிக்கிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, அதுதான் சொல்கிறாங்க, பிளாக் தான் யூஸ் பண்ணணும். சரியா? ப்ளூவும் யூஸ் பண்ணலாம், பட் பிளாக் பெஸ்ட். சரிங்களா? பிளாக்கே வாங்கிக்கோங்க. ரைட், ஓகேவா? ஸோ உங்களுடைய சர்க்கிள் எப்படி இருக்கணும், நீட்டாக தெளிவாக இந்த மாதிரி இருக்கணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, இப்படி லைட்டாக இப்படி பண்ணிட்டீங்கன்னா கூட கண்டிப்பாக நீங்கள் இந்த கொஸ்டின் தான் சரியாக, இந்த கொஸ்டின் தான் நீங்கள் பண்ணி ஆகணும். இல்லை இல்லை இது ஆன்சர் தப்பு, எனக்கு தெரியும், இந்த ஆன்சர் தான் கரெக்டுனால வேற வழியே இல்லை, நீங்கள் இப்போ தொட்டுட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், இதை தான் நீங்கள் பண்ணி ஆகணும். சரியா? அதனால கரெக்டாக பார்த்து பண்ணணும். அடுத்தது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் புக்லெட் நம்பர், அதாவது கொஸ்டின் பேப்பர் நம்பர் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த மெத்தடில் வரும்னு தெரியல, மோஸ்ட்லி இந்த மெத்தடில் தான் உங்களுக்கு OMR sheet இருக்கும். சரியா? அது உங்களுக்கு ஹால்லையும் சொல்லுவாங்க. அந்த நம்பர் கொடுத்துருப்பீங்க. அடுத்தது ரோல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. உங்களுடைய ஹால் டிக்கெட்ல ரோல் நம்பர் வந்துடும். அந்த நம்பருக்கு நீட்டாக கரெக்டாக என்ன நம்பர் ஃபர்ஸ்ட் வருதுன்னு நீங்கள் எழுதிக்கிறீங்க. எழுதிக்கிட்டு அந்தந்த நம்பருக்கு நேராக சேட் பண்ணணும். ஓகேவா? அடுத்தது டேட் ஆஃப் பர்த்து, அடுத்தது எந்த இது கேட்டகரி, எந்த கேட்டகரியில வர்றீங்க அப்படிங்கிறது. சரியா?
ஜென்ரல் கேட்டகரியா, ஓபிசியா, எஸ்சியா, எஸ்டியா அந்த கேட்டகரியில. அடுத்தது டிசபிலிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க பண்றதுதான். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் நம்பருக்கு ஆன்சர் அதை பண்ணுவீங்க. ஓகேவா? 100 கொஸ்டின் இருக்கும், அதுக்கு நேராக நீங்க பண்ணுவீங்க. ஓகேவா? இப்போ ஆன்சர் நான் ஃபர்ஸ்ட் செகண்ட் கொஸ்டினுக்கு நான் எனக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு எனக்கு ஆன்சர் தெரியல, அடுத்தது எனக்கு ஃபோர்த் கொஸ்டினுக்கு தான் எடுத்தோடனே எனக்கு ஆன்சர் தெரியுது அப்படின்னா நேராக ஃபோர்த் கொஸ்டினுக்கு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம். சரியா? கரெக்டாக ஃபுல்லாக நீட்டாக அழகாக ஷேட் பண்ணோம், ஒரு துளி கூட நம்மளுக்கு வந்து இது இருந்துடக்கூடாது. சரிங்களா? வெளியில அவுட்டர்லையும் போயிடக்கூடாது, உள்ளேயும் மிஸ் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? அந்த ரவுண்டில் இந்த மாதிரி கொஞ்சம் கூட ஒயிட்டு அந்த மாதிரியெல்லாம் இருந்துடவே கூடாது. கரெக்டாக நீட்டாக ஷேட் பண்ணும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் கூட எனக்கு வந்து மவுஸில் பண்ணுறதுனால இது வருது. நீங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி கரெக்டாக பண்ணுங்க. ஓகேவா? ரைட். இப்போ இதுதான் OMR ஷீட்டில் நம்ம பண்ணக்கூடிய வேலை. ஓகேவா? தெளிவாக இருக்கணும். OMR ஷீட்டில் எந்த டவுட்டும் வரக்கூடாது உங்களுக்கு. தென் லாஸ்ட்டில் நீங்கள் என்ன பண்ணணும், சைன் பண்ணியிருக்கணும். ஓகேவா? அது உங்களுக்கு ஹாலில் சொல்லுவாங்க. இதுதான் நம்ம OMR ஷீட்டில் பண்ணக்கூடிய வேலை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கொஷின் பேப்பருக்கு வந்துடலாம். கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்கிறது தான், நான் எந்த சப்ஜெக்ட்ல சூப்பராக பண்ணியிருக்கேன், சூப்பராக நான் படிச்சிருக்கிறேன் அப்படிங்கிற அந்த சப்ஜெக்டை ஃபர்ஸ்ட் நீங்கள் எடுத்து பண்ணுங்க. சரிங்களா? மேக்ஸ் தெரியும், சயின்ஸா இல்லை சமூக அறிவியலா இல்லை மனத்திறன் மேட்டா, சரியா? எது உங்களுக்கு சூப்பர் அப்படின்னு பாருங்க. ஆனால் கண்டிப்பாக இது நீங்கள் பண்ணீங்கன்னா தான் உங்களால் மார்க் வாங்க முடியும். மேட்டு நம்ம ஏகப்பட்ட வீடியோ பண்ணிட்டோம், இதுக்கு மேலே வீடியோ பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, அந்த லெவலில் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதனால நம்ம சேனலில் நீங்கள் ஃபுல்லாக மேட் வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும், அதில் எதுவுமே உங்களுக்கு மிஸ் ஆகாது. சரியா? 25 கொஷினுக்கு 25 மார்க் வாங்கிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு கவலையே கிடையாது. மற்றதுலாம் பார்த்தீங்கன்னா 10 10 வாங்கினீங்கனாலே உங்களுக்கு ஸ்காலர்ஷிப். சரியா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 58, 57, 60 இந்த ரேஞ்சில் இருந்தீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். சரிங்களா? டவுட்டே வேணாம். ஓகே. ஆனால் எஸ்சிக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா 50 மார்க்கு ஸ்காலர்ஷிப் 45க்குலாம் வந்திருக்கு எஸ்சி வந்து பொறுத்த வரைக்கும். ஓகேவா? அதனால பிசி ஜென்ரல் கேட்டகரி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 60 மார்க் வச்சுக்கணும், அதுதான் பெட்டர். ஓகேவா? அப்போ 60 மார்க் எப்படி வாங்குறது? இப்போ ஒரு சப்ஜெக்ட் நம்ம மேட்டு, இது நம்மளுக்கு தனி. இப்போ இதில் நான் கம்மியாக வச்சுக்கிட்டாலும் 20ஆவது நான் கண்டிப்பாக வாங்கிடுவேன் அப்படின்னா, அடுத்தது சோசியல், சயின்ஸு, மேக்ஸ், இது மூணுல நான் வந்து சயின்ஸில் ரொம்ப சூப்பராக பண்ணுவேன், சோசியலில் நான் ஓரளவுக்கு பண்ணிடுவேன். நீங்கள் கொடுத்த கொஸ்டின் இப்போ நம்ம 100 100 இப்போ புதுசாக போட்டுட்டு வந்தோம் இல்லையா, அட்லீஸ்ட் அதை கேட்டிருந்தீங்கன்னா கூட ஒரு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 700 கொஸ்டின் நம்ம போட்டிருக்கிறோம். சரிங்களா? அது அந்த ஆடியோ கேட்டிருந்தீங்கன்னா கூட உங்களால் 25க்கு கண்டிப்பாக உங்களால் 15ஆவது வாங்கிட முடியும். சரியா? இதில் நான் சயின்ஸில் சூப்பராக பண்ணுவேன் அப்படின்னீங்கன்னா இதில் 35 வாங்கிடலாம். இப்போ எவ்வளோ ஆச்சு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 55. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம ஒரு ட்ரிக் சொன்னோம் இல்லையா? தெரியாத ஆன்சரா இருந்துச்சு எனக்கு, இதே இல்லை, எனக்கு ஐடியாவே இல்லை அப்படின்னா அப்ப என்ன ஆப்ஷன் நம்ம செலக்ட் பண்ண சொன்னோம்? ஒன்று பி இல்ல செகண்ட் ஆப்ஷன் இல்ல தேர்ட் ஆப்ஷன், எல்லா கொஸ்டினுக்கும் ஒரே ஆப்ஷனா செலக்ட் பண்ண சொன்னோம் இல்லையா? அந்த வீடியோ நீங்க பாத்துக்கங்க, முன்னாடியே போட்டிருப்பேன். எனக்கு இந்த கொஸ்டின் பத்தி ஐடியா இல்லை, எனக்கு தெரியாது அப்படின்னா என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். எல்லா கொஸ்டினுக்குமே ஒரே ஆப்ஷன் தான் செலக்ட் பண்ணணும். தெரியாத கொஸ்டினுக்குலாம் நான் சொல்றது தெரியாத கொஸ்டினுக்கு மட்டும்தான், தெரிஞ்ச கொஸ்டினுக்கு கிடையாது. ஒன்னு செகண்ட் ஆப்ஷன்னா செகண்ட் ஆப்ஷன், செகண்ட் இல்ல தேர்டு, ரெண்டு ஆப்ஷன்ல ஏதாவது ஒண்ணு செலக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ இதுலயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு 10 மார்க்காவது வாங்கிடலாம். சரியா? குறைஞ்சபட்சம் இதுல வந்து 10 மார்க்காவது வாங்கிடுவீங்க கண்டிப்பா. 60 மார்க்குங்கிறது நம்ம பிளான் பண்ணி பண்ணோம் அப்படின்னா ஈஸியா நம்மளால வாங்க முடியும், உறுதியா வாங்க முடியும். சரியா? அதனால கவலைப்பட வேணாம். இப்ப படிக்கிறத இன்னும் நல்லா தெளிவா படிங்க. இந்த வெற்றி பாத்தீங்க அப்படின்னா ஒரு தடவை தான் உங்களுக்கு கிடைக்கும். மறுபடியும் ட்ரஸ்ட் எழுத முடியுமா? வாய்ப்பு ஒரு தடவை தான் இருக்கு. அந்த வாய்ப்பை சரியான முறையில பயன்படுத்திக்கணும். சரியா? அதை பார்த்துக்கோங்க. ரைட், அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வரலாம். எந்த சப்ஜெக்ட்ல என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் வரும்? ஏற்கனவே நம்ம நிறைய சொல்லியாச்சு. ஹைலைட் பண்ண ஏரியால எந்த சப்ஜெக்டா இருந்தாலும் சரி ஹைலைட் பண்ணி, இப்ப இந்த ஃபர்ஸ்ட் இந்த நினைவு கூறுதல், சரியா? அதாவது ரீகேப் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுல உங்களுக்கு இந்த எக்ஸசைஸ்ல இருந்து எப்பவுமே கொடுத்துட்டு இருக்காங்க ட்ரஸ்ட் பொறுத்த வரைக்கும். போன தடவை என்எம்எம்எஸ்க்கு தான் கொடுக்காம விட்டுட்டாங்க, ஒரு கொஸ்டின் கூட, ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தாங்க அப்ப கூட என்எம்எம்எஸ்ல. ஆனா ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ட்ரஸ்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸி. ஓகேவா? அதனால இதுல கொடுத்துட்டே தான் இருப்பாங்க அந்த இதுல, அந்த எக்ஸசைஸ்ல. அதே மாதிரி இதுல ஹைலைட் பண்ண ஏரியாக்கள்ல இருக்கிறது காமன் கொஸ்டினா காமனா கேட்பாங்க. சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல இருந்து கேட்பாங்க. பாசிட்டிவ் நம்பர்னா பாசிட்டிவ் நம்பர் தான் வரும். The cube of a positive number is positive. இந்த மாதிரி கேட்டு ஆன்சர் கேட்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி இதுல எல்லாம் படிச்சுக்கணும். அதே மாதிரி இந்த நோட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, கண்டிப்பா இதெல்லாம் படிக்கணும். ஒரு கிளான்ஸ் அப்படியே அவுட் இது பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஒரு கோத்ரூ வேகமா அந்த ஹைலைட் பண்ண ஏரியாக்கள்ல இருக்கிறது மட்டும் கொஞ்சம் அதையாவது கொஞ்சம் ரிவிஷன் பண்றதுக்கான வழியை பாருங்க. ஓகே, இந்த மாதிரி ஃபார்முலாஸ். ஓகேவா? இதெல்லாம் கண்டிப்பா கேட்பாங்க இந்த மாதிரி டைப்ல. அதே மாதிரி 2 power 0 equal to 1 அப்படின்னு இருக்குல்ல, அதே இதுதான் இங்கேயும் கேட்பாங்க. சரிங்களா? a power 0 equal to என்னன்னு கேட்பாங்க, அதையே போட்டு உல்டாவா. இந்த இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்ப நம்மளுக்கு தேவையானது என்ன? ஹைலைட் பண்ண ஏரியால இருக்கிறது நம்ம பார்க்கணும். ஹைலைட் பண்ணது அப்படின்னா இதுதான். அதே மாதிரி இந்த மாதிரி ஃபார்முலா குட்டி குட்டி இதுல கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, இதெல்லாம் உறுதியா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரியா?
அதே மாதிரி தான் சோசியல்ல இந்த லெசன் பொறுத்த வரைக்கும் மனித உரிமைகள் ஆணையம் அப்படின்னு நான் இப்போ கூட உங்களுக்கு ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ அப்லோட் பண்றதுக்கு முன்னாடி வீடியோ அது கொடுத்துருந்தேன். சரியா? 100 கொஸ்டின் அதுல இருக்கும். அதுல இருக்கிற கொஸ்டின் தான் கண்டிப்பா வரும். சரியா? இப்ப இதுல ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வந்து ரிப்பீட்டடா குழப்பறதுக்காக கொடுக்குறாங்க. அதாவது பிரிவு 24 பிரிவு 45ஓட லிங்க் பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது பிரிவு 24 தான் நம்மளுக்கு குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்து. ஆனா என்ன கேட்கறாங்கன்னா பிரிவு 45 குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்தா அப்படின்னு கேக்குறாங்க. அதுல நீங்க ரொம்ப தெளிவா இருக்கணும். பிரிவு 45 என்ன சொல்லுது? அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்பகால பராமரிப்பு கல்வியை தான் வழங்குது 45. ஆனா பிரிவு 24 தான் குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்யுது. அது மட்டும் பாத்துக்கணும். அதே மாதிரி இந்த இது என்னன்னு பாத்துங்க. சரியா? இந்த இடத்துல இருந்து ஒரு கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ரொம்ப இம்பார்ட்டன்டா இருக்கு. அடிக்கடி ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதை கொஞ்சம் பாத்துக்கணும். அதே மாதிரி இதெல்லாம் நம்ம கொடுத்துட்டோம், கொஸ்டின் கொடுத்துட்டோம். கொஸ்டின்லேயே உங்களுக்கு ஆட் ஆயிருக்கும் எல்லாமே. சரியா? சட்டங்கள் ஹிஸ்டரி பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஃபர்ஸ்ட் லெசன்ல செகண்ட் லெசன்ல இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா அந்த ட்ரீட்டி, சரிங்களா, உடன்படிக்கைகள்லாம் இருக்கு இல்லையா? யார் யாருக்கு நடந்துச்சு அப்படிங்கிற உடன்படிக்கை, எந்தெந்த உடன்படிக்கை நடந்துச்சு, எந்த போர், எத்தனாவது போர், இதெல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பக்சார் போர், பிளாசி போர், இந்த இயர் தெரிஞ்சிருக்கணும். இயர் வைஸா கேட்பாங்க. அதெல்லாம் கண்டிப்பா உறுதியா அதுல இருந்து ஒரு கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதே மாதிரி புக் பேக் ஒரு கிளான்ஸ் ஒரு கோத்ரூ பண்ணிக்கோங்க. புக் பேக்ல இருந்து ஒரு 5 கொஸ்டினாவது உங்களுக்கு எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல இருந்துமே 5 கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நேரடியா ஸ்ட்ரைட்டா வராது. இது வந்து கொஞ்சம் உள்ள அப்படியே மாடிஃபை பண்ணி கேட்பாங்க. ஆனா கேட்பாங்க. சரியா? ஒரு 5 கொஸ்டினாவது வரும் சப்ஜெக்ட்ல. அதாவது 5 to 5 தான் வரும் மேக்சிமம். இல்ல எல்லாமே மற்றதெல்லாம் உள்ளதுன்னு தான் கேட்பாங்க. ஸோ அதனால ஒரு வேகமா ஒரு கோத்ரூ புக் பேக் ஒன்று பண்ணிக்கோங்க. சரியா? இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த லெசன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இது முக்கியம்னு சொல்றதே பயமா இருக்கு. ஏன்னா அந்த லெசனை மட்டும் நீங்க படிச்சிருவீங்களோ அப்படின்ட்டு. சரிங்களா? அதனால ஓவராலா அதுல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, இந்த மாதிரி வரும் அப்படிங்கிறதுக்கு. ஸோ இப்போ நான் கொடுத்துருக்கிறதுல எக்ஸ்ப்ளோரிங் காண்டினென்ட்ஸ் ஆஃப்ரிக்கா ஆஸ்திரேலியா இந்த இது கொடுத்துருக்கோம். கொஞ்சம் இங்கிலீஷ் மீடியமும் கொஞ்சம் அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க, வேற வழியே இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரியா? அதே மாதிரி இந்த ரோட் சேஃப்டி ரூல்ஸ்ல இந்த ரெகுலேஷன் இந்த இதுலையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்துருது. 1 to 2 question வந்துடும். சரிங்களா? இதுல பாத்துருங்க. இதுல புக் பேக் பார்த்துக்கோங்க. சரியா? லாஸ்ட் லெசன்ல புக் பேக் மட்டும் தெளிவா பார்த்துக்குங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா சயின்ஸு.
சயின்ஸ்லயும் பாத்தீங்கன்னா ஹைலைட் பண்ண ஏரியாக்கள் அதிகம். அதே மாதிரி இந்த மாதிரி சிம்பிள் கேட்பாங்க, வாய்ப்பாடு குறியீடுகள் கேட்குறாங்க. சரிங்களா? உறுதியா கேட்குறாங்க. கண்டிப்பா இது வந்து பொருத்துக்களை தான் வச்சு கேட்பாங்க. இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும், தெளிவா பார்த்துக்கணும். ஓகே, இந்த மாதிரி இடத்துல இருந்து தான் எடுத்து கேட்குறாங்க. அதனால நம்மளுக்கு ரொம்ப ஈஸி தான். இந்த இடத்துல இருந்து இந்த கொஸ்டினே வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி ஏறுங்க. சரிங்களா? ரீசனிங் கொஸ்டின்ல நம்மளுக்கு வச்சிருக்காங்க. அதனால இதை கொஞ்சம் தெளிவா பார்த்துக்குங்க. இதெல்லாம் அதிகமாக கேட்ட கொஸ்டின், ரிப்பீட்டட் கொஸ்டின், அதனால பார்த்துக்கலாம். ஓகேவா? இந்த ஏரியாலாம் ஹைலைட், இதுதான் ஹைலைட் பண்ண ஏரியான்னு நான் சொல்றது. சரியா? இப்போ இதுல இருந்து கேட்கறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எல்லா லெசன்லையுமே இந்த மாதிரி ஹைலைட் பண்ண ஏரியாக்கள் கொஞ்சம் வேகமாக ஒரு கோத்ரூ பண்ணுங்க. இதுக்கு நம்மளுக்கு டைமே ஒரு 2 நாள், 2 to 3 நாள் போதும். நல்லா தெளிவாக சூப்பராக படிச்சீங்க அப்படின்னா, இப்போ சாட்டர்டே சண்டேல வீண் பண்ணாமல் படிச்சீங்கனாலே போதும். சரியா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்கூல்லேயே எக்ஸாம் வர்றதுனால உங்களுக்கு ஸ்கூல்லேயே அலோவ் பண்ணுவாங்க படிக்கிறதுக்கு. அவங்களும் ஸ்கூல்லேயும் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, படிக்க சொல்றாங்க. அதை கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. சரியா? சயின்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி கேட்பாங்கன்னா, நம்மளுடைய டே டு டே லைஃப்ல லிங்க் பண்ற மாதிரி அந்த மாதிரியான கொஷின்ஸ் தான் நம்மளுக்கு அதிகமாக கேட்பாங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் அளவீட்டு எல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் ஃபார்முலாஸ் கேட்பாங்க. அதை நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். சரியா? சீக்கிரமாக கொடுத்துருவேன். தென் இதுலேயும் பார்த்தீங்கன்னா புக் பேக் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ இதெல்லாம் காரணம் கூட்டல கேட்கலாம். சரியா? இது எப்பவும் கேட்குற கொஸ்டின். இந்த பேராகிராஃப்லேருந்து வச்சு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஓகே குட்டீஸ், வேற நம்ம எல்லாமே எல்லா சப்ஜெக்டையும் பார்த்துருக்கோம். இதுதான் நம்மளுக்கு மெத்தடு, படிக்கிற மெத்தடு. இந்த மாதிரி தான் படிக்கணும், இந்த மாதிரி தான் ரிவிஷன் பண்ணணும். சரிங்களா? என்னன்னா கொஸ்டின் பேப்பர் இது வரைக்கும் நம்ம போட்டிருக்கிற நம்மளுடைய சேனல்ல இது வரைக்கும் நம்ம கொஸ்டின் பேப்பர் போட்டிருக்கோம் இல்லையா, மாஸ்டர் காப்பி இதோட ஆன்சரோட இருக்கு. நிறைய பேருக்கு தெரியல, பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க, ஆன்சரோட இருக்கும். சரிங்களா? தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் தனித்தனியா கொடுத்துருக்கேன், இருக்கும். அது உங்களுக்கு வந்து நம்மளுடைய